குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன். கன்னி ராசி 2024ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு சஞ்சரிச்சிருக்கிறார். ஸோ கன்னி ராசிக்கு 9ல குரு, 9 குருவில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஓடிப்போனவனுக்கு 9ல குரும்பாங்க. ஸோ ஓடிப்போனவனுக்கு 9ல குரு அப்படின்றப்ப அவங்களுக்கு பாருங்க, இந்த வருஷம் நிறைய உயர் பதவிகள் தேடி வரும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், உத்தியோகம் முயற்சி பண்றவங்க, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்க விசா தேடி வரும். அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா சூப்பரா இருக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பாக்கியத்தில் இருக்கிறார். பாக்கியத்துல இருந்து 3ஐயும் 5ஐயும் பாக்குறாரு, ராசியவும் பாக்குறாரு. அப்ப இவங்க போட்ட முதலீடுகள் எல்லாமே லாபம் தரக்கூடியதா இருக்கும். ஆபரண சேர்க்கைகள் நிறைய சேரும். பொருளாதாரம் உயர்வு, இடமாற்றங்கள் உண்டு. அதே பாத்தீங்கன்னாக்க பூர்வீகத்துல ஆல்ரெடி இருக்கிற வீட்டை மாற்றம் பண்றது, பூர்வீகத்தில் இருக்கிற தோட்டங்களை புனரமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அது வந்து பலன் கொடுக்குங்க. குழந்தைகளுக்கு ஒரு சின்ன மருத்துவம் பார்க்குற மாதிரி வருது. இல்லாட்டி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மருத்துவம் பார்க்குற மாதிரி வரும். அது வந்து பெற்றுக்கலாம். குழந்தை பெற்றுக்கொள்ள ஒரு சிறப்பான நேரம். தோட்டத்துல வந்து போர் போடுறது, கிணறு வெட்டுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான டைமு. செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் உயருங்க. மரியாதை தேடி வருங்க. ஊர்ல முதலீடுகள் வெற்றி தரும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீண் சண்டைக்கு போகக்கூடாது, அதை தவிர்த்துக்கிறது நல்லது. பக்கத்துல அக்கம் பக்கத்துல இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ரோட்ல போகும்பொழுது தேவையில்லாம ஏன்னா ஒருத்தர் சண்டைக்கு வந்துடுவான், நம்ம இறங்கி போய் நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை அப்படியே அதை வந்து விட்டுட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம போயிடணும். ரோடு டிரைவிங்ல ரொம்ப கேர்ஃபுல். தேவையற்ற எண்ணங்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் மன அழுத்தங்கள் நிறைய வருங்க. உறவினர்களை வெறுக்க வச்சிரும். போற இடத்துல வர இடத்துல சின்ன சின்ன தடங்கள் வரும். அந்த மன அழுத்தங்களை தாண்டி தான் வெற்றி பெறணும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரங்க. பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அரசியல்ல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ, உத்தியோகத்துக்கு எழுத்து தேர்வு யார் எழுதுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சக்சஸான டைம்ங்க. அருமையை எழுதலாம். கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒரு சிறப்பான டைமு. கவர்மெண்ட் ஜாப் தாண்டி வேற எந்த இன்டர்வியூ வந்தாலும் இவங்களும் சூப்பரா பண்ணுவாங்க. இவங்களுக்கும் கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. கடகத்துக்கும் சொல்லியிருக்கு அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு, பார்த்து பண்ணிக்கலாம். திருமணத்தை பார்த்தீங்கன்னா திருமணம் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து இவங்க நடத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான டைம். கன்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிக சிறப்பு தான். அதுல மாற்று கருத்தே வேண்டாம். வாழ்க வளமுடன்.